இன்றைக்கி தைப்பூசம் மூணாவது நாள். சாமி படம்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். பழைய தொடச்சி ஸ்டார் போட்டு ஓம் சரவண பவ ஓம் எழுதி விளக்கெல்லாம் ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ சாமிக்கு பூ வச்சுக்கலாம். அர்ச்சனைக்கு பூ ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அகல்லாம் நான் ஏற்றி ரெடி பண்ணிக்கிறேன். தைப்பூசத்துக்கு விரதம் இருக்கிறவங்க இருக்கலாம், அவங்க மனசை பொறுத்து இருக்குது. நாங்கள் 48 நாள் தான் நாங்கள் இருக்கிறோம். நாங்கள் கவுச்செல்லாம் எதுவும் சாப்பிடாம இருப்போம், அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை. விளக்கெல்லாம் ரெடி பண்ணி வச்சு பூ போட்டு விளக்கு ஏற்றியாச்சு. இன்றைக்கி பசும்பால் தான் இன்றைக்கி பிரசாதமாக வச்சுருக்கோம். இப்போ நான் வத்தி காமிச்சிக்கிறேன். கற்பூரம் இப்போ காமிச்சிக்கலாம். இப்போ பூஜை செஞ்சுட்டு இப்போ கந்த சஷ்டி கவசம் வேல்மாறல் புக்கு படித்து 108 அர்ச்சனை பண்ணிக்கலாம். இன்றைக்கி அரளிப்பூ கொஞ்சம் இருந்துச்சு, காக்கட்டானும் கொஞ்சம் இருந்துச்சு, அதெல்லாம் அர்ச்சனை நான் பண்ணிக்கிறேன். வேல்மாறல் கந்த சஷ்டி கவசம் படித்து 108 அர்ச்சனையும் பண்ணியாச்சு. இன்னைக்கு மூணாம் நாள் பூஜை சூப்பராக செஞ்சாச்சு.